வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் செம்பட்டியிலிருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸு. தார் ரோட்லேருந்து மண் ரோடு ஒரு 100 மீட்ரு போகணுங்க. 100 மீட்ரு போனோடனே லேண்டு வந்து ரீச் ஆயிடலாம். இது நிலத்தை சுற்றியவும் 20 அடிக்கு மண் பாதம் மாதிரி அமைச்சிருக்காங்க. நிலத்தை சுற்றியுமே 4.5 ஏக்கருக்கு நிலத்தை சுற்றியுமேவும் மண் பாதம் மாதிரி அமைச்சிருக்காங்க. இதுதான் தார் ரோட்லேருந்து வர மண் பாதங்க. அந்த வியூ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அது இப்போ மெட்டல் ரோடு தார் ஊற்றிட்டு வந்துட்டுருக்காங்க. நிலம் வந்து அருமையான செம்மண் பூமிங்க. நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லேண்டு வாங்கி போர் போட்டுட்டு ஒரு போர் போட்டிருக்காங்க. 100 அடியிலேயே தண்ணி வந்துருச்சு. அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில். தண்ணிக்கு வந்து பஞ்சம் இல்லைங்க. நிலத்தை அளந்து பவுண்ட்ரிகள்லாம் ஊண்டிட்டாங்க. சேல்ஸுக்கு வரனால நிலத்தை சுற்றி க்ளீன் பண்ணி மண் பாதம் மாதிரி நிலத்துக்கு சுற்றியுமேவும் மண் பாதம் மாதிரி 20 அடிக்கு மண் அடித்து வச்சுருக்காங்க. பாதம் மாதிரியே நிலத்தை சுற்றி ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கவேவும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். அதுவும் தார் ரோட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. சுற்றிக்கு நல்ல விவசாயம் நடந்துகிட்ருக்கிற இடங்க. தனியாக வந்து ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கணும் அப்படின்னாலும் இந்த இடம் வந்து அருமையாக இருக்கும். கோழி பண்ணை போடணுன்னாலும் அருமையான இடம். பக்கத்தில் வந்து ஊர் கிடையாது. ஒரு நிம்மதியான பிளேஸு, சத்தமில்லாத இடம், நல்ல செவ்வலுங்க. இந்த பாதை அமைச்சிருக்குது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வெளியிலேருந்து கொண்டு வந்து மண் கொட்டியிருக்காங்க. அதில் வந்து பாதை அமைச்சிருக்காங்க. இதுதாங்க அந்த போரு. 100 அடியில் போட்டு வந்த தண்ணி தான் இது. எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். 100 அடியிலே எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். நல்ல செல்வ செழிப்பான ஒரு இடங்க இந்த இடம் வந்து. இது எல்லாமே வெளியிலேருந்து கொண்டு வந்து போட்ட மண். இந்த பாதை மாதிரி அமைச்சிருக்குது. 20 அடிக்கு 20 அடி அகலத்தில் அமைச்சிருக்காங்க தோட்டத்தை சுற்றியுமேவும். இந்த மண் வெளியிலேருந்து கொண்டு வந்து மண் அடிச்சிருக்காங்க. நிலம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரளை எதுவும் இருக்காதுங்க. பூராமே நல்லா தெளிவான செம்மண் தாங்க. 1-2 கல் தான் இருக்கும். நல்லா நீர் வளம் உள்ள செழும்பான ஏரியா தாங்க இது. செம்மண்ணுங்க, அருமையான செம்மண்.
இது வந்து இப்போதைக்கு தரிசு நிலமாக தான் இருக்குது. இதில் வந்து இபி சர்வீஸோ கிணறோ எதுவுமே கிடையாதுங்க. வெறும் எம்டி லேண்டு. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 17 லட்சம் சொல்கிறாங்க. ஃபைனலாக இதை வந்து 15 லட்சத்துக்கு நம்ம இதை முடிக்கலாங்க. 4.5 ஏக்கர் நிலங்க. ஃபார்ம் லேண்ட் அமைக்கிறதுக்கோ, கோழி பண்ணை போடுறதுக்கோ, ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை இந்த மாதிரி பண்ணை அமைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான இடங்க. வந்து நீங்கள் நேரில் பாருங்கள், இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.